பிரியமானவர்களே, இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் நாம் நன்றியோடு ஆண்டவர் நம்மை இந்த முழு வருடம் நம்மை தாங்கினதற்கு நன்றி செலுத்த போகிறோம். எவ்வளோ விதமான காரியங்களை ஆண்டவர் நடப்பித்ததற்கு தொடர்ந்து நன்றி செலுத்தி இந்த புதிய வருடத்திலையும் ஆண்டவர் பெரிய கிருபைகளை நமக்கு தந்து இன்னும் பெரிதான அளவிற்கு நம்மை உயர்த்துவார் என்று விசுவாசித்து நுழைவோம். அதற்கு ஆண்டவர் சங்கீதம் 63:7 வசனத்தின் மூலம் என்று பேசுகிறார். நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். ஆமாம், இந்த நேரத்திலையும் இந்த வசனத்தை நீங்கள் அறிக்கை செய்யுங்க பிரியமானவர்களே. நீர் எனக்கு துணையாக இருந்ததினால் அப்பா உமது செட்டைகளின் நிழலிலே எப்பொழுதும் நான் களி கூறுவேன். இந்த நேரத்திலே கூட ஒரு நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? உதவி தேவையான சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? எங்கு போவேன் இந்த உதவிக்கு என்று இருதயத்தில் கலங்கி கொண்டு இருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, நாம் இந்த நேரத்தில் கூட இதை நாம் அறிக்கை செய்ய கற்றுக்கொள்ள போகிறோம். ஆண்டவரே, நீர் எனக்கு துணையாய் இருந்தீர் சுவாமி, அதனால் நான் தொடர்ந்து களி கூறுவேன், தொடர்ந்து களி கூறுவேன், பயப்பட மாட்டேன் சுவாமி என்று. சங்கீதம் 42 சங்கீதக்காரன், என் கண்கள் கண்ணீரினால் நிரம்பி இருக்கிறது, அழுகையின் பாதையில் நான் இருக்கிறேன், பாரத்தோடு இருக்கிறேன். ஆண்டவரே, இந்த சூழ்நிலையில கூட நான் உம்மை நினைவு கூறுகிறேன். நீர் உம்முடைய பிரசன்னம் எவ்வளோ அருமையானது, உம்முடைய மகிமையை அனுபவித்தது, அந்த நாட்களை நினைவு கூறுகிறேன். நீர் எனக்கு செய்த அருமையான காரியங்களை நினைவு கூறுகிறேன் அப்பா. அதையே நான் இருதயத்தில் வைத்துக் கொள்கிறேன். அதுவே என்னை மகிழ்ச்சியாக்குகிறது, என்னை பலப்படுத்துகிறது என்று அவன் சொல்லுகிறான். ஆம், ஆண்டவர் எவ்வளவோ நமக்கு செய்திருக்கிறார்ல, அதையெல்லாம் நினைவு கொண்டு நன்றி செலுத்துவோம். இந்த சூழ்நிலையில கூட நன்றி செலுத்தி தேவன் நம் வாழ்க்கையில் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்று நினைவு கூறுவோம். பிரியமானவர்களே, அவர் நம் துணை என்று தொடர்ந்து சொல்வோம். நானும் கூட இயேசு அழைக்கிறார்ல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் நடப்பிக்க வேண்டியதாய் இருந்த சூழ்நிலையில் பயப்பட்டேன். எப்படி இதெல்லாம் பிளான் பண்ணுறது, எப்படி இதெல்லாம் செயல்படுத்துகிறது, இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வருமா, இந்த ஊழியம் ஆசிர்வதிக்கப்படுமா, நல்லபடியாக முடியுமா, ஐயோ எப்படி இதற்கு தேவையெல்லாம் சந்திக்க போகிறோம் என்றெல்லாம் பயந்து நான் ஜெபத்தில் என்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் திடீரென்று ஜெபத்தில் என்னை நடத்த ஆரம்பித்தார். என்ன இவ்வளோ கலக்கத்தோட ஜெபிக்கிற, நான் உனக்கு என்ன செய்திருக்கிறேன் என்று மறந்து விட்டாயா?
நான் உனக்கு இந்த ஊழியத்திலே எவ்வளோ ஊழியங்களை உன் கூட வந்திருக்கிறேன், எவ்வளோ மகத்துவம் உள்ள அடையாளங்களை அங்கே நடப்பித்திருக்கிறேன், எவ்வளோ காரியங்களை நான் செய்து முடித்திருக்கிறேன், எப்படி உன் குடும்பத்தை தாங்கி இருக்கிறேன், உன் குடும்பத்தின் தேவைகளில் என்னெல்லாம் உனக்கு செய்திருக்கிறேன், நினைவு கூறு, என்னை ஸ்தோத்தரி, எனக்கு நன்றி செலுத்து என்று ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் எனக்கு அப்படியே நினைவில் கொண்டு வந்தார். அதை பார்க்க பார்க்க பார்க்க, ஐயோ இதெல்லாம் மறந்துட்டேனே ஆண்டவரே, இதையெல்லாம் நான் சாதாரணமாக எடுத்து விட்டேனே, என்னை மன்னியும், இதற்கெல்லாம் ஸ்தோத்திரம் சுவாமி, எவ்வளோ செய்திருக்கிறீரப்பா, ஒவ்வொரு காரியத்திலையும் எவ்வளோ மகத்துவம் உள்ளவராக இருந்திருக்கிறீர், எனக்கு உதவி செய்திருக்கிறீர், இது நீர் செய்ததனால் தான் எனக்கு நடப்பிக்கப்பட்டிருக்கிறது என்று ஒவ்வொரு காரியத்திற்கும் ஸ்தோத்திரம் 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 என்று சொல்ல சொல்ல என் இருதயமெல்லாம் மாறிவிட்டது. ஆண்டவருக்குள் பலப்பட்டு எப்படிப்பட்டவராக இருக்கிறார், என் கூட தான் இருக்கிறார் என்று பலப்பட்டது. எனக்கு நிச்சயமாக இந்த காரியத்தில் துணை நிற்க அது ஒரு லேசான காரியம் ஆண்டவருக்கு. என் கூட இருக்கிறதற்கு நன்றி அப்பா என்று ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பித்தேன். அந்த ஊழியத்திலேயும் மிகப்பெரிய ஆண்டவருடைய வல்லமையினால் நான் வெற்றியை பார்த்தேன். அந்த காரியமெல்லாம் ஆண்டவர் அருமையாய் என்னுடைய எதிர்பார்ப்பிற்கு மேல் செய்து முடித்ததை பார்த்தேன். ஆம் பிரியமானவர்களே, இப்படிதான் ஆண்டவரை நாம் நீர் என் துணையாய் இருந்ததினால் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே நான் எப்பொழுதும் களி கூறுவேன் என்று இருதயத்தை பயப்படாமல் இருக்க சொல்ல போகிறோம். இந்த நேரத்திலும் சொல்வோமா? அப்பா, என் இருதயம் எல்லாம் உம்மை களி கூறும்படி உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் சுவாமி, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆம், நம் இருதயத்தை ஸ்தோத்திரிக்க திருப்புவோம். இந்த கண்ணீரின் பாதையிலும் ஸ்தோத்திரிக்க திருப்புவோம். இந்த உதவி தேவையா இருக்கும் சூழ்நிலையிலும் நாம் சொல்வோம், பிரியமானவர்களே, நீர் என் துணையாயிருந்தீர், நீர் என்னை தாங்கினீர், நீர் என்னை தப்புவித்தீர் அப்பா, எல்லா பொல்லாப்புக்கும் என்னை விலக்கி காத்து கொண்டீர் சுவாமி, என்னை ரட்சித்திருக்கிறீர் அப்பா, அதுவே ஒரு பெரிய அற்புதம். எல்லா தேவையும் சந்தித்திருக்கிறீர் சுவாமி, நிச்சயமாய் நீர் செய்வீர் என்று நம் குடும்பத்தின் தேவைகளை சந்தித்ததை நினைவு கூர்ந்து ஸ்தோத்தரிப்போம். பிரியமானவர்களே, நம் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் செய்த காரியங்களை நினைவு கூர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அதில் செய்த அற்புதங்களுக்கு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. படிப்பில் செய்த அற்புதங்களுக்கு நன்றி செலுத்துங்க. வேலையில் உயர்த்தின உயர்வுகளுக்கு நன்றி செலுத்துங்க. மறக்காமல் ஒவ்வொரு காரியத்திற்கும் நன்றி செலுத்துவோம். ஊழியத்தில் பயன்படுத்தின விதத்திற்கு நன்றி செலுத்துவோம். சமாதானத்தை கொடுத்து நிரப்பி காத்து கொண்டதற்கு நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களே, ஒவ்வொரு காரியத்தையும் இந்த வருஷத்தில் கொடுத்த நன்மைகளை நினைவு கூர்ந்து ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம், ஸ்தோத்தரிப்போம். எவ்வளோ மகத்துவம் உள்ளவராக இருந்திருக்கிறீரப்பா, எவ்வளோ அற்புதங்களை செய்திருக்கிறீரப்பா, நினைத்து பார்க்காத விதத்தில் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர் அப்பா.
இந்த காரியத்திலையும் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. பயப்படாம உம்மை ஸ்தோத்திரித்து ஒப்பு கொடுக்கிறோம். இதிலும் எங்களை தாங்குவீர், இதிலும் துணை நிற்பீர், அற்புதங்களை காண செய்வீர். வெற்றியோடு இந்த காரியத்தை எடுத்துக்கொள்கிறோம் சுவாமி, பயப்படாமல் எடுத்துக்கொள்கிறோம். நன்றி அப்பா, வெற்றி கொடுப்பதற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென். தொடர்ந்து உங்கள் துணையாய் இருப்பவர்களுக்கு ஆண்டவர் நிழலிலே தங்கி களி கூறுங்கள்.
எங்கள் அருமையான சகோதரர் கிறிஸ்துதாஸ் இயேசுடியான், அருமை சகோதரி செலின் ரத்னபாய், ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி, கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்த வருடம் உங்களுக்கு நன்மை நிறைந்த வருடமாக இருக்கட்டும். ஆசீர்வாதமான நாட்களை ஆண்டவர் தந்து உங்களை கனம் பண்ணி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஏசாயா 58:8 படி ஆசீர்வதிப்பாராக. அப்பா, தயவாக அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையிலே அளவில்லாத சந்தோஷம் உண்டாயிருக்கட்டும். எஸ்தர் பெட்ரிஷியாவுக்கு ஏற்ற துணையை சீக்கிரமாய் தாரும் அப்பா, சீக்கிரமாய் தாரும். உடனே கட்டளையிடும். வீடு தேடி இந்த பாக்கியம் வரட்டும். வேலையிலே பிள்ளை உயர்த்தி வையும், கனம் பண்ணும், சுகமாய் காப்பாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
இயேசு அழைக்கிறார் புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம்.
எனக்கு அருமையானவர்களே, புது வருஷத்தை ஆண்டவர் இயேசுவோடு ஆரம்பியுங்கள். அவர் உங்களுக்காக வைத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை, தீர்க்க தரிசன வார்த்தைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன். நாங்கள் குடும்பமாக உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். இந்த வருடம் ஆசீர்வாதமாக இருக்கும்.
அவங்க சொன்ன அந்த ப்ராமிஸ் வேர்ட் ஒன்றுமே நான் திங்க் பண்ணி பார்க்கும்போது
உங்களுக்கு திறந்த வாசலை கர்த்தர் கொடுக்கிறார். ஒருவனும் பூட்டக்கூடாத திறந்த வாசல்.
It was really useful.
உங்களை மனம் மகிழ்ச்சி அடையும்படி செய்ய போகிறார்.
இந்த புது வருட ஆசீர்வாதம் வந்து எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
இந்த இயருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கர்த்தர் எங்களோட பேசினாரு.
இந்த வருஷம் இந்த வாக்கு கர்த்தர் நிறைவேற்றுவார்னு முழுமையாக விசுவாசிக்கிறோம்.
2025ஆம் ஆண்டிற்கான ஆண்டவருடைய திட்டம் என்ன? டாக்டர் பால் தினகரன் உங்களோடு பகிர்ந்து கொள்வார் மற்றும் அவரது குடும்பத்தினரும் தேவ செய்தி வழங்கி பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம் நடைபெறும் நாள் ஜனவரி 5ஆம் தேதி 2025. நேரம் மாலை 6 மணிக்கு. இடம் செயின்ட் ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம், சென்னை.
இந்த கூட்டத்திற்கு நிச்சயமாகவே வாருங்கள். உங்கள் குடும்பமாக வாருங்கள். இது லைவ் டெலிகாஸ்ட் வழங்கப்படாது. ஆகவே நீங்கள் நேரில் வந்து நிறைவான பலனை இயேசுவின் பிரசன்னத்தில், இயேசுவின் வல்லமையினால் அனுபவியுங்கள்.